ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 64வது பாடல். இந்த பாடல் பக்தி பெருக சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். வீணே பலிகவர் தெய்வங்கள் பார்செண்டு மிக்க அன்பு பூனேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சியன்றி பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமின்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. அபிராமி பட்டர் இந்த பாடலில் அபிராமி அன்னையிடம் தாம் அவர் அபிராமி அன்னை மேல வச்ச பக்தியை பத்தி சொல்றாரு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்து மதத்துல நிறைய தெய்வங்கள் உண்டு. சிவனும் விஷ்ணுவும் ரெண்டு பேர் மதத்தாரும் போற்றப்பட்டு வந்தாலும் சின்ன சின்ன தெய்வங்களும் உண்டுங்க. மாடன், காடன், வேடன் என்று எல்லை தெய்வங்கள்லாம் பல உண்டு ஊர்ல. அவற்றோடு பட்டர் வாழ்ந்த காலத்துல பலி கொடுக்கறதெல்லாம் சொல்லுவாங்க. அதனால என்ன அந்த பலி கொடுத்தா அதனால நன்மை விளையும்னு நிறைய அந்த மாதிரிலாம் பலி கொடுத்து வந்தாங்க. அப்படி ஒரு காலகட்டத்துல வாழ்ந்தாலும் பட்டர் வந்து அபிராமி அன்னையிடம் பக்தி பூண்டு அந்த அபிராமியை தவிர வேறொரு தெய்வம் இல்லைன்னு இந்த பாடல்ல சொல்றாங்க. அம்மா அபிராமி அன்னையே, உன்னிடம் அன்பு பூண்டு விட்டேன், ஒரு பொழுதும் பலி கொள்ளும் மற்ற தெய்வங்களிடம் அன்பு பூண மாட்டேன். நின் புகழ்ச்சி அல்லால் வேறு எதுவும் பாட மாட்டேன். காண்பது யாவுமே அபிராமி தாயாகவே காண்பேன், வேறு எதுவும் என் கண்ணில் படாது. வானும் மண்ணும் என இரு நிலங்களும் நீயே ஆனாய், நான்கு திசைகளும் நீயே ஆனாய், இந்த உலகு யாவுமே நீயே ஆனாய். எங்கும் எவ்விடத்தும் நீயே நீக்கமற நிறைந்திருக்கிறாய். எங்கும் எல்லா இடத்திலும் எப்போதும் உன்னையே கண்டு உன்னிடத்தில் மட்டுமே நான் பக்தி செய்ய வேண்டும் அம்மா என்று கேட்கிறார் பட்டர். அபிராமி பட்டர் கேட்கிற மாதிரி நம்மளும் அன்னையிடம் கேட்போம். என்னைக்கும் உன்னை மட்டுமே தொழுது உன் மேல அவ்வளோ அன்பையும் பக்தியும் செலுத்தணும்னு வேண்டி இந்த பாடலை பாடுங்க. அபிராமி அன்னையோட உள்ளம் குளிர்ந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க. அபிராமி அந்தாதி பாடலை அபிராமி பட்டர் ஒவ்வொரு பாடலையும் அவ்வளோ அருமையா ஏற்றிருக்காரு. இந்த அபிராமி அந்தாதி பாடலை தினமும் சொல்லுவாங்க. முடியாதவங்க எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, உங்களுக்கு எது நிறைவேறணுமோ அந்த பாடலை எடுத்து தினமும் ஒரு 16 தடவை சொல்லி அபிராமி அன்னையை வேண்டிவாங்க. நிச்சயம் அது நிறைவேறும். அபிராமி அன்னை மேல் அன்போடு இந்த பாடலை பாடிவாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.